வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. மனம்ங்கிறது ஒரு விளைநிலம். நல்ல எண்ணங்களை என் மனசில் விதைச்சாலும் அது நிறைவேறதில்லையே, இதுக்கு என்ன காரணம்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனம் என்பது ஒரு அருமையான விளைநிலம். அந்த விளைநிலத்தில் எதை பயிரிட்டாலும் அமோக வளர்ச்சி பெறும். அவ்வளவு சக்தி வாய்ந்த மனதில் வாழ்க்கைக்கு வேண்டியதை பெற நல்ல எண்ணங்களை, நோக்கங்களை விதைத்தால் பெரும்பாலானவர்களுக்கு நினைத்த மாதிரி பெரும்பாலும் நடப்பது இல்லையே. ஏன்? காரணம், விளைநிலத்தில் தேவையில்லாத களைகளோ குப்பைகளோ இருக்குமானால் விதை விதைத்தது செடியாக மரமாக வளர வாய்ப்பு மிக குறைவு. முதலில் நமக்கு என்ன வேண்டுமோ அதற்கு எதிர்மறையான எண்ணங்களை, உணர்வுகளை நம்முடைய மனதிலே விதைக்க விதைக்க அது நினைத்ததை நடைபெற விடாமல் தடைகளை ஏற்படுத்தி விடும். நல்ல எண்ணங்கள் நிறைவேறாமல் போவதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன என்றால், நம் மனம் என்ற விளை நிலத்தில் வளர்ந்து கொண்டிருக்கும் 10 கருவேல மரங்கள். கருவேல மரம் நமக்கு தெரியும், அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை, அதில் முள்ளு தான் இருக்கும். ஆனால் அது மண்ணின் வளத்தை உறிந்து மண்ணை பாழாக்கிவிடும். கருவேல மரங்கள், அதுவும் 10 மரங்கள் போல நம்முடைய மனதிலே மன வளத்தை சீரழிக்கக்கூடிய 10 குணங்கள் இருக்கும் வரை அந்த மண்ணில், அதாவது மனதில் விதைத்த நல்ல எண்ணங்கள் நிறைவேறுவதில் தடைகளோ தாமதங்களோ வரத்தான் செய்யும். மகரிஷி அவர்கள் அந்த 10 கெட்ட குணங்களாக எது எதை கூறியிருக்கிறார்கள்? முதலாவதாக பேராசை. நம் தகுதிக்கு மீறிய, அதே சமயம் துன்பம் தரக்கூடிய அல்லது நிறைவேற வாய்ப்பே இல்லாத ஆசைகள் இருக்கிற வரை மனம் என்ற நிலத்தின் சக்தி விரயமாகிக் கொண்டே இருக்கும். வாழ்க்கை துணை நான் சொன்னபடி நடக்கணும், பையன் நாம் விரும்புகிற படிப்பை படிக்கணும், இதெல்லாம் ஆசை சீரமைத்தல் செய்து நிறை மனமாக பேராசையை மாற்றிக்கொண்டால் பேராசை என்ற கருவேல மரத்தை வேரோடு பிடுங்கி தூர எறிந்து விடலாம். ரெண்டாவது விஷயம் சினம். எவ்வளவு வலிமையாக நமது ஆற்றலை, உடல் ஆற்றலை, மன ஆற்றல் மட்டுமல்ல, நமது அனைத்து வளங்களையும் பாதிப்படைய செய்யும். நம் இனத்தையே சுடுகிற அளவுக்கு ஆபத்தானது என வள்ளுவர் குறிப்பிட்டிருப்பார். சினம் தவிர்த்தல் பயிற்சி மூலம் சினத்தை பொறுமையாக மாற்றி ஆக வேண்டும்.
மூன்றாவது கெட்ட விஷயம் அதிகார போதை. எத்தனை தடவை சொல்றது, இன்னுமா சாப்பாடு தயாராகலை? தினசரி வீட்டில் எத்தனை தடவை இதை பயன்படுத்தி நம்முடைய மனோசக்தியை விரயமாகி கொண்டிருக்கிறோம். நான்காவது விஷயம் அவமதிப்பு. மூளையில் என்ன களிமண்ணா இருக்கு, என்ன பாட்டில் திறந்தா மூடி வைக்க மாட்டியா? பிறரை அவமானப்படுத்துகிற அளவிலே நாம் செய்கிற அத்தனை செயல்களும் நம்முடைய மனோசக்தியை கெடுத்து கொண்டிருக்கிறது. அஞ்சாவது விஷயம் வெறுப்புணர்ச்சி. ஐயோ அவர்கிட்ட சொல்கிறதும் ஒன்று தான், செவுத்துட்ட சொல்கிறதும் ஒன்று தான். ஐயோ இவங்களா இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, பேச ஆரம்பித்தா ஒரு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக பேசுவாங்களே. வெறுப்பை அன்பாக மாற்ற வேண்டும். ஆறாவது விஷயம் வஞ்சம். நம்முடைய கோபம் அது நம்ம நினைத்த மாதிரி நடக்கவில்லை என்றால் வஞ்சமாக மாறிவிடுகிறது. நேத்தே சொன்ன ஐஸ்கிரீம் சாப்பிடாதன்னு சாப்பிட்ட, இப்போ சளி வந்துடுச்சுன்னு புலம்புற, காய்ச்சல் கூட வரும். இதுக்கு பேர் வச்சு செய்கிறது. இதை அந்தந்த சமயங்களிலே மன்னித்து மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏழாவது விஷயமாக பொறாமை. பிறர் வளர்ச்சியை அல்லது நம்மை மதிக்காதவர்களை பொறுக்க முடியாமல் இருப்பது. அந்த அண்ணா அவருடைய வீட்டம்மாக்கு 6 வளையல் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. பொறாமையின் வெளிப்பாடு. இதுவும் நம்முடைய ஆற்றலை விரயம் செய்து கொண்டிருக்கிறது. எட்டாவது விஷயம் தேவையற்ற பயம். மெடிக்கல் லேபில் நம்முடைய ரத்தத்தை டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கோம். அந்த ரிப்போர்ட் வர்றதுக்கு 2 நாள் ஆகும். அந்த 2 நாளும் ஐயோ சுகர் சரியாக இருக்குமா, கொலஸ்ட்ரால் சரியாக இருக்குமா, ரிப்போர்ட்டு சரியாக இருக்குமா என பயந்து கொண்டே இருப்பது. ஒன்பதாவது விஷயம் தற்பெருமை. அடிக்கடி நாம் செய்த சாதனைகளை, சாதனையாக கூட இருக்குன்னு அவசியம் இல்லை, தினசரி நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன்னு பார்க்குறவர்கிட்டலாம் நம்ம சொல்கிற ஒரு தற்பெருமை, அதுவும் நம் மனோசக்தியை விரயமாக்குகிறது. பத்தாவது விஷயம் ஒழுக்கம் மீறிய காம நோக்கம். மனம் என்ற விளை நிலத்தில் இந்த 10 கருவேல மரங்களையும் வேரோடு தூக்கி நாம் எரியாவிட்டால் நாம் வாழ்க்கைக்கு தேவையான குறிக்கோள்களை, நல்ல எண்ணங்களை மனதில் விதைத்தாலும் அது நிறைவேற விடாமல் தாமதத்தையும் தடைகளையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இதை நாம் உணர்ந்து கொஞ்சம் தற்சோதனை செய்து மாற்றிக்கொண்டால் கண்டிப்பாக நம்முடைய மனதிலே நாம் எதை விதைக்கிறோமோ அது நமக்கு பலனை தந்தே தீரும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.